ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி. ஓம் அரங்கமா நகர் அருளானே போற்றி. ஓம் அற்புத லீலா போற்றி. ஓம் அச்சுதனே போற்றி. ஓம் அமரரே போற்றி. ஓம் அரவிந்த லோச்சனா போற்றி. ஓம் அர்ஜுனன் தோழா போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆயர் கொழுந்தே போற்றி. ஓம் ஆபத் சகாயனே போற்றி. ஓம் ஆலிலை பாலகா போற்றி. ஓம் ஆழ்வார் நாயகா போற்றி. ஓம் ஆண்டாள் பிரியனே போற்றி. ஓம் ஆணையை காத்தாய் போற்றி. ஓம் ஆனந்த மூர்த்தியே போற்றி. ஓம் ஆனிரை காத்தவனே போற்றி. ஓம் இமையோர் தலைவா போற்றி. ஓம் உம்பர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் உடுப்பி உறைபவனே போற்றி. ஓம் உள்ளம் கவர் கள்வனே போற்றி. ஓம் உலகம் உண்ட வாயா போற்றி. ஓம் ஊழி முதல்வனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் எட்டெழுத்து இறைவா போற்றி. ஓம் என் குணத்தானே போற்றி. ஓம் எழில் ஞானச் சுடரே போற்றி. ஓம் எழில்மிகு தேவா போற்றி. ஓம் ஏழை பங்காளா போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணா போற்றி. ஓம் ஒருத்தி மகனாய் பிறந்தாய் போற்றி. ஓம் ஒருத்தி மகனாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் கலியுக தெய்வமே போற்றி. ஓம் கண்கண்ட தேவா போற்றி. ஓம் கம்சனை அழித்தாய் போற்றி. ஓம் கருட வாகனனே போற்றி. ஓம் கல்யாணமூர்த்தி போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கமல கண்ணனே போற்றி. ஓம் கஸ்தூரி திலகனே போற்றி. ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி. ஓம் காயாம்பு வண்ணனே போற்றி. ஓம் கிரிதர கோபாலனே போற்றி. ஓம் கீதையின் நாயகனே போற்றி. ஓம் குசேலர் நண்பனே போற்றி. ஓம் குருவாயூரப்பனே போற்றி. ஓம் கோபியர் தலைவனே போற்றி. ஓம் கோபி கிருஷ்ணனே போற்றி. ஓம் கோவர்த்தனகிரி தாங்கியவனே போற்றி. ஓம் கோபால கிருஷ்ணனே போற்றி. ஓம் கோகுல பாலகனே போற்றி. ஓம் கோவிந்த ராஜனே போற்றி. ஓம் சகஸ்ரநாம பிரியனே போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தானே போற்றி. ஓம் சந்தான கிருஷ்ணனே போற்றி. ஓம் சகடாசுரனை அழித்தவனே போற்றி. ஓம் சர்வலோக இரட்சகனே போற்றி. ஓம் சாந்த குணசீலனே போற்றி. ஓம் சிந்தனைக்கு இனியவனே போற்றி.
ஓம் ஸ்ரீனிவாச மூர்த்தியே போற்றி. ஓம் சுந்தர தோளுடையானே போற்றி. ஓம் தாமரை கண்ணனே போற்றி. ஓம் திருமகள் மணாளனே போற்றி. ஓம் திருத்துழாய் மார்பனே போற்றி. ஓம் துவாரகை மன்னனே போற்றி. ஓம் தேவகி செல்வனே போற்றி. ஓம் நந்த கோபாலனே போற்றி. ஓம் நந்தகோபன் குமரனே போற்றி. ஓம் நப்பின்னை மணாளனே போற்றி. ஓம் நவநீத சோரனே போற்றி. ஓம் நான்மறை பிரியனே போற்றி. ஓம் நாராயணமூர்த்தியே போற்றி. ஓம் பரந்தாமனே போற்றி. ஓம் பக்தவத்சலனே போற்றி. ஓம் பலராமர் சோதரனே போற்றி. ஓம் பவளவாயனே போற்றி. ஓம் பத்மநாபனே போற்றி. ஓம் பார்த்தசாரதியே போற்றி. ஓம் பாற்கடல் கிடந்தாய் போற்றி. ஓம் பாண்டவர் தூதனே போற்றி. ஓம் பாண்டுரங்கனே போற்றி. ஓம் பாரதம் நிகழ்த்தினாய் போற்றி. ஓம் பாஞ்சாலி சகோதரனே போற்றி. ஓம் பாஞ்சஜன்ய சங்கினாய் போற்றி. ஓம் பிருந்தாவன பிரியனே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் பூபாரம் தீர்த்தவனே போற்றி. ஓம் பூதனையை கொன்றவனே போற்றி. ஓம் மதுசூதனனே போற்றி. ஓம் மண்ணை உண்டவனே போற்றி. ஓம் மயிர்பிலி அழகனே போற்றி. ஓம் மாய கிருஷ்ணனே போற்றி. ஓம் மாயா வினோதனே போற்றி. ஓம் மீராவின் வாழ்வே போற்றி. ஓம் முத்து கிருஷ்ணனே போற்றி. ஓம் முழுமதி வதனா போற்றி. ஓம் யமுனை துறைவனே போற்றி. ஓம் யசோதை தெய்வதமே போற்றி. ஓம் யதுகுல திலகமே போற்றி. ஓம் ராதையின் நாயகனே போற்றி. ஓம் வசுதேவர் புதல்வா போற்றி. ஓம் வெண்ணெய் திருடியவனே போற்றி. ஓம் வெள்ளை மனத்தானே போற்றி. ஓம் வேங்கட கிருஷ்ணனே போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வேணுகோபாலனே போற்றி. ஓம் வைகுண்ட வாசனே போற்றி. ஓம் வையம் காப்பவனே போற்றி போற்றி.